The journey is more exciting than the destination. So I love the journey. இது வந்து நிறைய பிஸ்னஸ் மேன் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன அஜெண்டா அவருக்கும் தெரியுமான்னு தெரியல, இதை சுற்றி பார்த்தவங்க அவங்களுக்கும் யாருக்கும் தெரியல, இத்தனை வருஷத்துக்கு கழிச்சு பார்த்தா எனக்கும் தெரியல. சுப்ரதா ராய்க்கும் அதே தான். இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கையிலேருந்து சொந்தமாக காசு போடல, அடுத்தவங்க காசு போட்டாங்க. Whenever you take money from any investor, அவங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை பற்றி தெரியலன்னா, அவங்க பிஸ்னஸை பற்றி கேட்கலன்னா, கேள்வி எதுவுமே கேட்காம உங்களை மூஞ்ச மட்டும் நம்பி உங்கள் ஆளை மட்டும் நம்பி ஒரு பணம் கொடுக்குறாங்களே ஆனால் be accountable and be responsible for it. சிபியோட சண்டை போடுறது, ஆர்பிஐயோட சண்டை போடுறது, கவர்மெண்டோட சண்டை போடுறது, சுப்ரீம் கோர்ட்டோட சண்டை போடுறது, எந்த விஷயம் பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிட்டு. வணக்கம், welcome to family business thiraipaadam. போன எபிசோடுக்கு முன் எபிசோடில் நம்ம காட் ஃபாதர் படத்துலேருந்து திரைப்படத்தை பற்றி பார்த்தோம். டான் கிட்ட கூட நம்ம நம்மக்கிட்ட என்ன பிஸ்னஸ் லெசன்ஸ் இருக்குது, அதில் என்ன லீடர்ஷிப் லெசன்ஸ் இருக்குது, அதில் என்ன சக்சஷன் பிளானிங் லெசன்ஸ் இருக்குன்றதெல்லாம் பற்றி பார்த்தோம். ஆனால் இந்த எபிசோடில் அதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பற்றி பார்க்க போகிறோம். The documentary name is called as the world's largest family. நெட்ஃப்ளிக்ஸில் வந்த பேட் பாய் பில்லியனர்ஸில் வந்த one of the episode about Sahara Subrata Roy, அவரை பற்றின ஒரு கதை. Very interesting story. இது என்ன thiraipaadam இருக்குது, இதில் என்ன கற்றுக்குறோன்றத போக போக பார்க்கலாம். But I just want you to observe this movie. இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு பிஸ்னஸ்மேன் இருக்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கிரியேட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு காங்க்ளமரேட்டை கிரியேட் பண்ணணும், அதில் வந்து ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸையே வந்து ஒரு பெரிய ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷ்னல் கனெக்டை எல்லாரோடையும் உண்டு பண்ண முடியுமா? அதை உண்டு பண்ணி இது ஒரு பெரிய பிஸ்னஸாக உருவாக்க முடியுமா? அதனால் ஒரு பெரிய ஃபிலாந்த்ராபிக் ஆக்டிவிட்டிலாம் பண்ணி பெரிய பேட்ரியாட்டிக் பர்சனாக உருவாக முடியுமா? ஒரு லார்ஜர் தென் லைஃப் அப்படின்ற ஒரு கேரக்டரை க்ரியேட் பண்ண முடியுமா? இதெல்லாம் பற்றி யோசிச்சேன்னா எப்படி வந்து ஒரு கோரக்பூர்லேருந்து வந்த ஒரு சின்ன இளைஞன் இப்படி ஒரு திங்கிங்கில் இத்தனை விதமான பிஸ்னஸை க்ரியேட் பண்ணாருன்ற விஷயத்தை ஆக்சுவலாக யோசிக்க வைக்கிற ஒரு டாக்குமெண்ட்ரியாக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ இந்த டாக்குமெண்ட்ரி மூலமாக நான் வந்து what I observed about this businessman, about this business discuss பண்ணலாம். The world's biggest ஃபேமிலின்ற டாக்குமெண்ட்ரி இது வந்து ஒரு fantasy movie happened in reality in front of our own eyes. அப்படி தான் இது. Though it is a realistic story, எல்லாரும் கேள்விப்பட்டு பார்த்துருக்கிற விஷயமா இருந்தாலும் இது ஒரு ஃபேண்டசியான மூவியை பார்த்த மாதிரி தான் இருக்கும். கதை சுருக்கத்தை பார்த்துட்டு வாங்க.
The world's biggest family. இந்த டாக்குமெண்ட்ரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உத்தரப்பிரதேசில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டிலிருந்து ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் மெம்பர்ஸ் சஹரா ஸ்ரீ பேரை திரும்ப திரும்ப உச்சரிச்சுட்டு இருக்காங்க. சஹரா கம்பெனியில் வேலை பார்த்த முன்னாள் எக்ஸிக்யூட்டிவ் ஒருத்தர், அந்த நாளை என்னால் மறக்க முடியாது, அந்த இடத்துல இருந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் பத்திரிகைக்காரங்க subrata roy ஒரு ஏமாத்துக்காரன், ஏழைகளோட பணத்தை கொள்ளடிச்சு பெரிய பணக்காரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறத நம்ம நியூஸ் சேனலில் பார்க்குறோம். அவருடைய கம்பெனி ஒரு மிகப்பெரிய கேஸில் மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு புரியுது. இருந்தாலும் subrata roy மிகவும் தைரியமாக, நான் இது வரைக்கும் யாரையும் ஏமாத்தலை, இது வரைக்கும் என்னால் யாராவது ஏமாந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு கேஸ், ஒரே ஒரு கேஸ் காட்டுங்க, அதுக்கப்புறம் அவங்க என்னை தூக்கில் போட்டாலும் கவலை இல்லை அப்படின்னு சவால் விடுறாரு. அந்த வார்த்தையோட தான் வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற அந்த டாக்குமெண்ட்ரி ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் உத்தரப்பிரதேஷில் கோராக்பூர் மாவட்டத்தில் மிகவும் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவராக வாழ்ந்துட்டு வராரு subrata roy. நிறைய பிஸ்னஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஸ்நாக்ஸ் விற்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு, ஃபேன்ஸ் விற்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் எல்லாமே நஷ்டத்தில் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சேமிப்பு திட்டத்தில் இறங்கலான்னு அவர் முடிவு பண்ணுறாரு. படிப்பறிவு இல்லாத மக்கள், மிகவும் ஏழ்மையான வீட்டில இருந்து வரவங்க, அவங்க கதவெல்லாம் போய் தட்டுறாரு. இப்போ நீங்கள் சேமிக்கிற பணம் கூடிய சீக்கிரத்தில் பெரிய லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் ஊர்கள் பக்கம் அதிகமாக பேங்க்குகள் இல்லை. இது இவருக்கு ரொம்ப வசதியாக போச்சு. சின்ன சின்ன சேமிப்பா பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு எல்லார்கிட்ட இருந்தும் வாங்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் இதுவும் ஒரு பேங்க் மாதிரி ஒரு சேமிப்பு முறைன்னு நினச்சிட்டு அவர்கிட்ட பணத்தை கொடுக்குறாங்க. என்னைக்காவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை கல்யாண செலவு, அவசர செலவு அப்படின்னு வரும்பொழுது இந்த பணத்தை வித்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. சஹரா அப்படின்ற வார்த்தைக்கு சேவியர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. துவக்கத்துல மக்கள் நம்பின மாதிரி அவங்க கொடுத்த பணம் ரெட்டிப்பா திரும்பவும் வருது. அந்த டைம்ல சஹரா கொடுக்குற விளம்பரங்களை பார்த்து பல பேருக்கும் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு லேசா சந்தேகம் வருது. ஆனா அந்த சமயத்துல மக்களுக்கு சொன்ன மாதிரி மீண்டும் பணம் வந்ததுனால அதை பெருசா யாரும் பொருட்படுத்தல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சஹரா ஆயிரக்கணக்கான மக்களை ஏஜென்ட்டுகளா ஊர் ஊரா அனுப்புறாங்க. ஆனா அந்த ஏஜென்ட்டுகளுக்கு சம்பளம் எதுவும் கிடையாது. அவங்க ஆள் பிடிச்சி கொடுத்தா மட்டும் கமிஷன் கிடைக்கும். மக்கள் தன்னுடைய கம்பெனியை ஒரு குடும்பம் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு subrata roy மிகவும் ஆசைப்பட்டார். அவருடைய சொந்த செலவுல நூத்துக்கும் மேற்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே சஹரா கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் மதிப்புள்ள ஒரு நிறுவனமா இருந்திருக்குன்னு ஒரு கணக்கு சொல்லுது. புதுசா வர மக்கள் தர பணம் மூலமா ஏற்கனவே பணம் கொடுத்தவங்களுக்கு ரீஃபண்ட் பண்றார். அதனால இந்த கம்பெனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் இது ஒரு பிரமிட் ஸ்கீம் போல வளர ஆரம்பிக்குது. இந்த ஸ்கீம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது அப்படின்னு யாருக்கும் அப்ப தெரியல. அவர் வரும்போது எல்லாரும் எழுந்து நிற்பாங்க, மக்கள் எல்லாரும் வரிசை கட்டி அவர் காலில் கும்பிடுவாங்க அப்படின்னு அந்த கம்பெனியில வேலை பார்த்த எக்ஸிக்யூட்டிவ் சொல்றாரு. எல்லாரும் அவரை நம்பி அவங்களுடைய சேமிப்பா அவர்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பணத்தை வச்சு தான் subrata roy ஏர்லைன்ஸும் ஆரம்பிக்கிறாரு. பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள், லக்ஸரி பிளாசாக்களை விலைக்கு வாங்குறாரு.
ஏன் சஹாரான்ற பேர்ல ஒரு டெலிவிஷன் நெட்வொர்க்கை கூட உருவாக்குறாரு. அவருடைய சொந்த வீடு அமெரிக்கால இருக்கிற வெள்ளை மாளிகைக்கு இணையான ஒரு பில்டிங்கா இருக்கு. நாட்டில் இருக்கிற எல்லா கிரிக்கெட் வீரர்களுடைய சட்டையிலையும் சஹாரா பேரு தான் கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. அவருடைய மகன்களுடைய கல்யாணத்துக்கு அப்ப இருந்த பிரதமர், உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் அமிதாப் பச்சன் போன்ற பல முக்கியமான நட்சத்திரங்கள் வராங்க. அந்த கல்யாணத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்றாரு. இந்தியால இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா யாருக்கும் கல்யாணம் நடந்ததில்லை. இருந்தாலும் ஒரு நியூஸ் சேனலோ பத்திரிகையோ அவரை பத்தி தப்பா பேசல. ஏன்னா அப்ப இருந்த இந்திய சட்டப்படி இந்த பிரமிடு ஸ்கீம் பத்தி எந்த ஒரு சட்டமும் எழுதப்படலை. ரெண்டாயிரத்தி ஏழுல சுப்ரதா ராய் அவருடைய ரெண்டு கம்பெனியை பப்ளிக் கம்பெனியா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. ஆனா பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா மாத்தணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு காட்ட வேண்டியிருக்கும். அப்பதான் செபி என்ற Security Exchanges Board of India அதிகாரிங்க கிட்ட இருந்து பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு எதுவும் சுப்ரதா ராய் கிட்ட இருந்து சரியான பதில் வரல. இந்த விசாரணைக்கு அப்புறம் தான் பத்திரிகைக்காரங்க முழிச்சுக்கிறாங்க. இந்த கம்பெனி எப்படிப்பட்ட ஒரு மோசமான கம்பெனின்னு வெளி உலகத்துக்கு காட்ட ஆரம்பிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கோர்ட் இந்த கம்பெனி எந்த ரெகுலேஷனையும் சரியா ஃபாலோ பண்ணல, அவங்க வாங்கின காசை மக்கள்கிட்ட திரும்பி கொடுக்கணும் அப்படின்ற உத்தரவை போடுறாங்க. மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய். இந்தியாலேயே மிக அதிக ஃபினான்ஷியல் பெனால்ட்டி கொடுக்கப்பட்டது சஹாராக்கு தான். இருந்தாலும் சுப்ரதா ராய் அவருடைய வேலையை நிறுத்தல. எல்லா ஏஜென்ட்கள்கிட்டையும் பணத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக புதுசாக கியூ ஷாப் ஸ்கீம்ன்ற ஒரு திட்டத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க, அது மூலமா பெரிய லாபம் வரும்னு சொல்லுங்கன்னு சாமர்த்தியமா வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். நாங்க ஒன்றும் சளைச்சவங்க இல்லைன்னு காட்டுற விதமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல சுப்ரதா ராய் மிகப்பெரிய மாநாடு கூட்டி பத்து லட்சம் மெம்பர்ஸை தேசிய கீதம் பாட வைக்கிறாரு. இது மூலமா அவருடைய பலத்தை அரசாங்கத்துக்கு காட்ட முயற்சி செஞ்சார். இருந்தாலும் அவரால் சுப்ரீம் கோர்ட் கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. மீண்டும் மீண்டும் கோர்ட் ஹியரிங்க்கு வராத காரணத்தினால அவரை கைது செய்யறதுக்கு வாரண்ட் கொடுக்குறாங்க. பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல அவரை கைது செஞ்சு திகார் ஜெயிலில் அவரை போடுறாங்க. ஜெயிலில் இருக்கும்போது கூட நான் எந்த குற்றமும் செய்யலை, நான் மிகவும் நல்லவன் அப்படின்னு தான் அவர் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தார். அந்த சமயத்திலே தன்னை பத்தி ஒரு புக்கு கூட அவர் எழுதினார். இன்னும் கூட அவரை நம்பி பணம் போட்ட மக்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனைக்கு பிறகு சுப்ரதா ராய் பரோல்ல ரிலீஸ் ஆகி வெளியே வராரு. அவருடைய சில சொத்துக்களை வித்து ரெண்டு பில்லியன் பணம் சேர்த்து நஷ்ட ஈடு கொடுத்தாரு. செபி அதிகாரிகள் பணம் கொடுத்தவங்களை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட மீண்டும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இன்னும் பல லட்சம் பேருக்கு பணம் மீண்டும் கிடைக்கவே இல்லை. அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க கூட முடியல. கம்பெனி இப்ப செயல்படல. ஆனாலும் இன்ன வரைக்கும் சஹாராவோட சேர்மனா சுப்ரதா ராய் தான் இருக்கிறாரு. இப்ப கூட இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி சொத்து இருக்கிறதா ஒரு கணக்கு சொல்லுது. அப்படியே இந்த டாக்குமெண்ட்ரியும் முடிவுக்கு வருது.
என்ன கதையை பார்த்தீங்களா? இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு மணி நேரத்தில் எடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ரி இல்லை, இது ஒரு வருஷம் பூரா இருக்கக்கூடிய சீரியலாக இருந்திருக்க வேண்டியது. ஆக்சுவலாக அவ்வளோ விஷயம் இருக்குது சொல்கிறதுக்கு, இதை ஒரு மணி நேரத்துலலாம் சொல்ல முடியாது. பட் எனிவே இந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து இதில் ஏதாவது thiraipaadam இருக்கான்றதை பற்றி ட்ரை பண்ணுவோம். எல்லாத்துக்கும் மேலே இதை வந்து நான் ஒரு வியந்து போன ஒரு என்னோடய அப்சர்வேஷன்ஸை பற்றி தான் இதில் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த படத்தோட என்னோட முதல் அப்சர்வேஷன்ஸ் என்னென்னா, I just want to use two phrases. ஒன்று வந்து Some people used to say I am gonna travel without an agenda. இன்னொரு ஃப்ரேஸ் வந்து I am more excited about the journey but not the destination. இது ரெண்டு ஃப்ரேஸை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து I want to travel without an agenda அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஹாலிடே போவேன், வீட்லேருந்து கிளம்புவேன், நேராக தெருமுனைக்கு வருவேன், ஏதோ ஒரு பஸ் ஏறுவேன், அப்படியே அது கடைசியில் எங்கே போய் நிற்குதோ அங்கே இறங்குவேன். அங்கேருந்து அப்படியே பார்ப்பேன், இருட்டாயிடுச்சுன்னா அங்கேயே எங்கேயாவது பக்கத்தில் ரூம் இருக்கான்னு பார்ப்பேன், அப்படியே ஸ்டே பண்ணுவேன். காலையிலேருந்து வெளியே வருவேன், இங்கேயே வாசலில் இன்னொரு பஸ்ஸை பிடிப்பேன், அது எங்கே போதோ அங்கே போய் இறங்குவேன். இப்படியே எங்கே போதோ எங்கே தோணுதோ கண் போன போக்கில் கால் போன போக்கில் போயிட்டே இருக்கிறது அப்படின்றது சில பேர் சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எந்த எந்த ஹோட்டலையும் எங்கேயும் ரூம் புக் பண்ண மாட்டேன், எந்த டிக்கெட்டையும் புக் பண்ண மாட்டேன், எதுக்காகவும் வெயிட் பண்ண மாட்டேன், எது கிடைக்குதோ அதை சாப்பிடுவேன், எங்கே இடம் இருக்கோ அங்கே தூங்குவேன், எந்த வழியில் போகணுமோ அப்படி போயிட்டே இருப்பேன். ஒரு பத்து நாள் முடிஞ்ச அப்புறம் நான் வீட்டுக்கு திரும்பி வந்துடுவேன், இல்லை ஒரு பதினஞ்சு நாள் முடிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு திரும்பி. இதுதான் வந்து travel without an agenda. Subrata Roy கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் ஃபேன் விற்றாரு, அது விற்றாரு, இது விற்றாருன்னு ஆரம்பிச்சு அப்படியே யோசிச்சு பிஸ்னஸ் பண்ணோம், capital வேணும், என்ன பண்ணலாம், சரி ஓகே சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா அப்படின்ற ரேஞ்சில் சரி நம்ம நம்பிக்கையாக தான் இருக்க போகிறோம், நியாயமாக தான் இருக்க போகிறோம், மக்கள்கிட்ட போய் காசு கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கிற ஒரு சஹாரா கம்பெனிக்கிட்ட போய் டேக் ஓவர் பண்ணி அந்த பிஸ்னஸ் மாடலை மாற்றி ஒரு ஃபேமிலின்ற ஒரு ஆஸ்பிரேஷன், ஒரு எமோஷனை மக்களுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளாம் ஒரே ஃபேமிலியாக இருப்போம், அப்படியே கிரியேட் பண்ணுவோம், இதை கிரியேட் பண்ணுவோன்ற மாதிரி எம்ப்ளாயியும் அதே சொல்லிக்கிட்டு டெபாசிட்டர்கிட்டையும் அதே சொல்லிக்கிட்டு one after the other he was creating ventures. என்ன அஜெண்டா அவருக்கும் தெரியுமான்னு தெரில, இதை சுற்றி பார்த்தவங்க அவங்களுக்கும் யாருக்கும் தெரில, இத்தனை வருஷத்துக்கு கழிச்சு பார்த்தா எனக்கும் தெரியல. இப்போ என்ன கேட்குற உங்களுக்காக தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு பெரிய அஜெண்டா இருக்க மாதிரி தெரியல. அதாவது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், பிஸ்னஸ் மேனுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து போதை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிஸ்னஸ் மேனுக்கு போதை ஓவராகி ஓவராகி கடைசியில் மட்டையாயிட்டார். ஸோ இந்த ஒரு ஃப்ரேஸ் இதுக்கு வந்து ஒரு related. I I will talk about the lessons later, but on the lighter note one of the observation is this. The ரெண்டாவது phrase is the journey is more exciting than the destination. So I love the journey. இது வந்து நிறைய பிஸ்னஸ் மேன் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் கேட்பேன், எதுக்கு சார் மல்டிபிள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க? ஒன்று அந்த பிஸ்னஸ் முதல்ல ஆரம்பித்த பிஸ்னஸ் சேச்சுரேட் ஆயிடுச்சா, இதுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ண வாய்ப்பு இல்லைன்றதுனால இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை உங்கள்கிட்ட நிறைய ரிசோர்ஸ் இருக்குன்றதுனால மல்டிபிள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு பத்து விஷயத்தை பற்றி தெரியுன்றதுக்காக பத்து விதமான பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க, அதனால் அவங்க எல்லாருக்கும் பிஸ்னஸ் வேணுன்றதுக்காக இவ்வளோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு நான் நிறைய கேள்வி கேட்பேன் பிஸ்னஸ் மேனு. அதாவது மல்டிபிள் வெஞ்சர்ஸ் ஆரம்பிக்க கூடாதுன்னு நான் சொல்ல, ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான தூண்டுகோல் என்ன, இதனோட விஷன் என்ன, இதனோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்றத பற்றி நான் அடிக்கடி பேசுவேன். அப்படி பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லைப்பா, இந்த ஜேர்னி எனக்கு பிடிக்கும், நான் ஒரு பிஸ்னஸ்மேன், அதனால் அந்த ஜேர்னி எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்ச ஜேர்னியை நான் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பேன். சரி சார், என்ன டெஸ்டினேஷன் அடைய? டெஸ்டினேஷன் வரும், அது அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு அது இவென்ச்சுவலி வரும். ஆனால் வந்து இந்த ஜேர்னி எனக்கு பிடிக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த ஃப்ரேஸ், நான் கேள்விப்பட்ட ஃப்ரேஸ். சுப்ரதா ராய்க்கும் அதே தான். இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கையிலேருந்து சொந்தமாக காசு போடல, அடுத்தவங்க காசு போட்டாங்க, நிறைய பேர் நம்பினாங்க, நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்தாங்க. He was is a very charismatic leader, தைரியமான ஆள். ஏன் தைரியமான ஆளுன்னா எதுவும் பெருசாக கொண்டு வரல இல்லையா, இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, இனிமேல் கிடைக்கிற எல்லாமே அப்சைடு தான். அப்படி இருக்கும்போது தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லை. நீங்கள் ஆயிரம் ரூபா சம்பாதிச்சு வச்சு அதை இழந்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் இருக்குமா இல்லையான்னு யோசிக்கலாம். ஒன்றுமே இல்லாத ஆரம்பிக்கும் போது அதை பற்றி தைரியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ரீசனே கிடையாது இல்லையா. ஸோ அந்த வகையில் அவர் தைரியமாக ஒன் ஆஃப்டர் அதர் வெஞ்சரை கிரியேட் பண்ணார். இதனால் என்ன ஆச்சு, அவர் ஒரு பெரிய லார்ஜர் தன் லைஃபான ஃபிகராக உருவானார். ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஏன்டா நடக்கலன்னு கேட்கறதுக்குள்ள அடுத்து ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட், அதுக்கப்புறம் ஒரு கிரிக்கெட் டீம் வாங்குவார், அதுக்கப்புறம் ஒரு ஃபார்முலா ஒன் வாங்குவார், அதுக்கப்புறம் ஒரு பேட்மிண்டன் டீம் வாங்குவார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேரை சும்மா ஹாலில் ஒரு கிரவுண்டில் நிறுத்தி ஆந்தம் பாடுவார். அந்த மாதிரி ஒரு உங்களை என்கேஜ் பண்ணிகிட்டே இருப்பார் கடைசி வரைக்கும். அந்த டெபாசிட்டர்ஸையும் சரி, கூட இருக்கிற ஆளுங்களையும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸையும் சரி, எம்ப்ளாயியும் சரி, அப்படியே ஒரு தொடர்ந்து ஒரு இருபது வருஷம் அழகாக என்கேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் எதை பற்றி யோசிக்க வேணாம். இது நடுவில் என்ன ஆகும், நீங்கள் டெபாசிட் போடுவீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன்னுவார், உங்களுக்கு டபுள் பண்ணுறேன் ட்ரிபிள் பண்ணுறேன்னுவார். ஏ எப்படின்னா அடுத்த ஒரு டெபாசிட்டர் இருந்து காசு வரும், அதை வச்சு உங்களுக்கு கொடுப்பார், ஏ வச்சு பி கொடுப்பார், பி வச்சு சி கொடுப்பார். இந்த மாதிரி ஏதோ உருட்டிகிட்டே இருந்திருக்கார். இது வந்து இந்த steam continued for long. And இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பக்கூடிய அளவில் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அவரோட அசோசியேட் ஆவாங்க, எல்லா பாலிட்டிஷியன்ஸும் பண்ணுவாங்க. அவர் கல்யாணம் பண்ணாருன்னா கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு பையனை கல்யாணம் பண்ணுவார். சினிமா ஆக்டர்ஸ்லாம் ஃபுல்லாக எல்லாம் கூடயே இருப்பாங்க, எல்லாருக்கும் ஃப்ரெண்டு, ஏன்னோ ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸு, ஒரு ஃப்ளாம்பாயன்சி, ஒரு தைரியம், ஒரு ஹீரோய்க்கான ஒரு ஸ்பீச்சு, இதெல்லாம் பார்த்து அவர் வந்து அவரே வந்து தான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், நான் வந்து உலகத்தை காப்பாற்ற வந்திருக்கேன், நான் ஒரு பெரிய பேட்ரியாட்டிக் பர்சன் அப்படின்ற ரேஞ்சில் தன்னை நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு பாதையில் போயிட்டார். அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு அஜெண்டா இல்லை, என்ன டெஸ்டினேஷன் தெரியாது, போகிற பாதை ரொம்ப ஜாலியாக இருக்குது, மக்கள்லாம் தொடர்ந்து கூட்டமாக வராங்க, எல்லாரும் எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க, நல்லா கவரேஜ் கிடைக்கிது, எல்லாம் பெரிய ஆள் பெரிய ஆள்னு கொண்டாடுறாங்க. இன் அ நட்சல் இந்த travelling without an agenda and journey is more important than டெஸ்டினேஷன்றது இந்த கேரக்டருக்கு ரொம்ப அப்ளிகபிள் நான் நினச்சேன். ஸோ அதை வந்து என்னோட இம்பார்ட்டண்ட்டான அப்சர்வேஷன்ஸாக நான் ஷேர் பண்ண விரும்பினேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, there are certain businessmen think like that. இந்த ஸ்கேலில் கிடையாது, பாவம் அவங்க சொந்த பணத்தையும் போட்டு இப்படி திங்க் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக that is another sad part. They put all their assets on the block, they borrow money, அப்படியே வந்து நான் வந்து பத்து விதமான பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இருபது விதமான பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டா இல்லாமல், சம்டைம்ஸ் ஒரு விஷன் இல்லாமல், சம்டைம்ஸ் ஒரு முக்கியமான கட்டத்துலேருந்து ட்ரிஃப்ட் ஆகி தன்னைத்தானே தேடிக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை உருவார சில பிஸ்னஸ் மேனை நான் பார்த்துருக்கேன். யாருமே சஹாரா ஸ்ரீக்கு வந்து ஈடு கிடையாது. நான் அதை கம்பேர் பண்ணுறேன்லாம் தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. இதுலேருந்து இதுலேருந்து நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இது இப்படி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு பிஸ்னஸ்ன்ற ஒரு விஷயம் சம்டைம்ஸ் போதை ஆகும்போது, அந்த போதை தலைக்கேறும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அது ஒரு முக்கியமான அப்சர்வேஷனாக நான் பார்த்தேன். நான் thiraipaadam அப்படின்னு கூட சொல்லலை, இது ஒரு பெரிய அப்சர்வேஷனாக நான் பார்த்தேன். ஸோ நம்ம சில அப்சர்வேஷன்ஸை பற்றி பார்த்தோம். அதுக்காக வந்து thiraipaadam ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, டெஃபினட்டாக இருக்குது. நம்ம இதில் thiraipaadam கற்றுக்கிறத விட ஆக்சுவலாக கவர்மெண்ட்டுக்கும் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ்க்கும் நிறைய திரைப்பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டார். டெபாசிட்டர்ஸ் ரூல்ஸ் எப்படி டைட்டன் பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் செபியோட சர்வைலன்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, ரெகுலேஷன்ஸ் எப்படி டைட்டன் பண்ணுறது, இதை மாதிரி ஒரு விஷயம் திருப்பி நடக்காத அளவுக்கு மானிட்டரிங் மெக்கானிசம்ஸ் என்ன கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டுக்கு நிறைய திரைப்பாடத்தை கொடுத்துட்டார். நமக்கும் சில thiraipaadam இருக்குது அதில், டெஃபினட்டாக ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் பார்த்த வரைக்கும் இதில் இருக்கிற ஒரு ஃபியூ ரெண்டு மூணு திரைப்படங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு சம்டைம்ஸ் ஒரு ஒரு சுழலில் ஒரு ஒரு சுழலில் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை ஆகிடும் பிஸ்னஸ் மேனுக்கு. அது வந்து மல்டிபிள் பிஸ்னஸஸ் ஆரம்பிக்கும் போது, மல்டிபிள் ப்ரெஷர்ஸ் வரும்போது அந்த சுழலில் மாட்டிக்கிட்டு தவிக்கிற பிஸ்னஸ் மேனை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் ஹாப்பியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். Don't get into the சுழல், don't get into the swirl. It is important to actually think of the destination also. It is not only the journey it is important. ஏதோ ஒரு இலக்கு இருக்கணும், ஏதோ ஒரு கோல் இருக்கணும், ஏதோ ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கணும். அதனால் சுழலில் போய் மாட்டிக்க கூடாதுன்றது ஒரு பெரிய thiraipaadam இதில். ரெண்டாவது, subrata roy பண்ணது பெரிய தப்பு நம்மளை பொறுத்த வரைக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டான விஷயம்னு நினச்சது என்னென்னா, took money from voiceless people. ஒரு சாதாரணமாக ரோட்டில் போகிறவங்க அவங்க இவங்க கிட்டலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவங்கெல்லாம் போய் காசை வாங்கி ஒரு பிஸ்னஸை பண்ணார். நம்ம பிஸ்னஸ்லேயும் அது அந்த சான்சஸ் are மோர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னு கிடைக்கும்போது சில பேர் வந்து உங்களை எந்த கேள்வியுமே கேட்காம, நீங்கள் எந்த பிஸ்னஸ்க்காக கேட்குறீங்கன்னு கேட்காம, எனக்கு இதில் என்ன ரிட்டர்ன் கொடுப்பீங்கன்னு கூட கேட்காம, நம்பிக்கை அடிப்படையில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன கேட்டால் நான் அவங்களையும் ஒரு வாய்ஸ்லெஸ் கேரக்டராக தான் யோசிப்பேன் யோசிப்பேன். ஏன்னா வாய்ஸ்லெஸ் எதனாலன்னா அவங்களுக்கு கத்த தெரியாது, அவங்களுக்கு கத்துறதுக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அந்த சத்தத்தை மீறி அவங்கள நம்பிக்கை ஜாஸ்தி உங்களால், உங்கள் பேரில். ஸோ அதுதான் I meant voiceless. It is not that அவங்களால அட் பெஸ்ட் அவர் வந்து ஒரு கல்லை விட்டு எறிய முடியும். ஸோ அதுக்காக வாய்ஸ்லெஸ்ன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களோட நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. ஸோ என்றைக்குமே when you take money from people who are investors or anybody, அவங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை தெரியாமல், உங்கள் பிஸ்னஸை புரியாமல், கேள்வி எதுவுமே கேட்காம உங்களை மூஞ்ச மட்டும் நம்பி, உங்கள் ஆளை மட்டும் நம்பி ஒரு பணம் கொடுக்குறாங்களே ஆனால் be accountable and be responsible for it. அவங்க வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாம். அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற இன்னொரு ஒரு க பணம் தேவையாக இருக்கும்போது சில family members will come forward to give, சில friends will come come forward to give. அவங்களுக்குலாம் it is very delicate for them to ask question. இந்த காசை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இதில் என்ன ரிஸ்க் இருக்குது, இதில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுப்பீங்க அப்படிலாம் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஒரு பேரலல் ட்ரா பண்ணால் அதுதான். Whenever you take money from any investor, அவங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை பற்றி தெரியலன்னா, அவங்க பிஸ்னஸை பற்றி கேட்கலன்னா, ஒரு சிம்பிளான நம்பிக்கை அடிப்படையில் மட்டுமே கொடுத்தாங்களேன்னா அந்த பணத்தை ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக ரொம்ப அக்கௌண்டபுளாக டீல் பண்ணுங்கள். அது பண்ணலையானால் அது வந்து ஒரு எமோஷ்னல் டர்புலன்ஸை தான் க்ரியேட் பண்ணும். ஏன்னா விஷயம் தெரிஞ்சு கொடுக்குறவங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. விஷயம் தெரியாத கொடுக்குறவங்க எமோஷ்னலாக மட்டும்தான் பனிஷ் பண்ணுவாங்க. So that is one important lesson I learn from this. Subrata Roy ஒரு பீரியடில் எமோஷனல் ப்ரெஷர் தான் ஜாஸ்தி. ஒரு பக்கம் மக்கள் கொடி பிடிக்கிறாங்க, அதை வந்து மீடியாவில் போடுறாங்க. நீங்கள் ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணோம், ஏதோ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பண்ணியிருக்கோன்னு நீங்கள் நினச்சா கூட உங்களை நினைக்க வைக்க முடியாத இருந்தது காரணம் there is so much emotional pressure. End of the day நீங்கள் ஃபியர்லெஸ்ஸாக இருக்கலாம், தைரியமான ஆண்டர்பிரினர் தான், உங்களால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியும். என்னதான் இருந்தாலும் we as humans emotions play a major role. ஒரு லெவலுக்கு மேலே அதை மூடி வைக்க முடியாது. ஓகே, எவ்வளோ அடித்தாலும் வலிக்காத மாதிரியே இருக்க முடியாது ரொம்ப நாளைக்கு மேலே, right? So that is one important learning. When you take money from voiceless people, whenever you take money only pure based on trust, pure purely based on trust, take serious note on that and be accountable for it. So இது ஒரு ரெண்டாவது முக்கியமான thiraipaadam. மூணாவது முக்கியமான thiraipaadam என்னென்னா, ஆண்டர்பிரினரு நாங்கள் ரொம்ப ஃபியர்லெஸ் அப்படின்னு சொல்லி don't be so foolish. Because of your foolishness you fight with everybody. செபியோட சண்டை போடுறது, ஆர்பிஐயோட சண்டை போடுறது, கவர்மெண்ட்டோட சண்டை போடுறது, சுப்ரீம் கோர்ட்டோட சண்டை போடுறது, எந்த விஷயம் பண்ணுற எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு என்ன வேணால் சேலஞ்ச் பண்ணுறது, என்ன வேணால் வெரிஃபை பண்ணுறது, என்ன வந்து I am completely compliant, I am completely lawful, இந்த மாதிரிலாம் சொல்கிறது. ஸோ அதனால் வந்து don't fight with the government unnecessarily. Okay, it's not going to help you. The institution of government is far far bigger than an individual like you. Be cognizant of that, right? Just because a successful entrepreneur or a fearless entrepreneur doesn't mean that you need to be foolish at times. If that happens, கடைசியில் வந்து Subrata Roy வந்து ஒரு ஆன்டி சோஷியல் ஆயிட்டார். So that is another powerful learning I saw. At every point in time he was fighting with the government, fighting with authorities, knowing fully well is not compliant. அவருக்கே தெரியும் அவர் எதையும் கம்ப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு. எல்லா ரெகுலேஷன்லையும் அவர் அண்டர் the radar. யாராலையுமே அந்த சோர்ஸை வெரிஃபை பண்ண முடியல. அந்த சமயத்தில் பண்ண தயாரா இல்லையா, பண்ண முடியலையா, இல்லை ரெகுலேட்டரி மானிட்டரிங் மிஸ் ஆயிடுச்சா என்னவோ, அது அது நம்மளுக்கு தெரியாது. He was fighting with the government, fighting with Supreme Court. Supreme கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வச்சு வர சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் நைன்டி செவன் இயர் ஓல்டு மதரை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னால் வர முடியாது, அம்மா தான் முக்கியன்ற அகெயின் அங்கேயும் ஒரு எமோஷனல் பிக்சர் போட்டுருது. It doesn't convey your smartness, it is actually a foolishness. Again படத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக அதை நீங்கள் பண்ணும்போது, அதை பண்ண நினைக்கும் போது அதனோட வலிகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. So that is another thing which I saw as a powerful learning from this movie. So in a nutshell, ஒன்று பேட் பாயாக இருங்க, இல்லை நல்ல விதமாக பில்லியனராக இருங்க. Don't be both. So thank you for வாட்சிங். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எபிசோடாக இருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம எப்போவுமே வந்து ஒரு அஞ்சாறு சீரியஸான திரைப்படங்களை பற்றி பேசுவோம். இதில் வந்து ஒரு அப்சர்வேஷன்ஸ், அதில் இருக்கிற ஒரு சின்ன thiraipaadam, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோம். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எபிசோடாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So as usual, keep supporting, keep commenting, keep sharing. Your feedback is most important to us. இந்த அகெயின் திருப்பி திருப்பி நான் சொல்கிற விஷயம் அதுதான். இந்த ஒரு பார்ட்டிசிபேட்டிவ்னஸ் தான் எங்களை வந்து more and more makes us becoming better day by day and coming out with more and more interesting uh, movies, lessons from movies. Thank you so much for watching.